Agananuru padal. பாலை காதலருக்காக ஏங்கும் தலைவி. திணை: பாலை. துறை: பிரிவிடை தோழிக்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர்: எயினந்தை மகனார் இளங்கீரனார். பாடப்பட்டவர்: தலைமகள் தோழிக்கு. தன் கயம் பயந்த வன் கார் குவளை மாரிமா மலர் பெயர்க்கு ஏற்றன. நீரொடு நிறைந்த பேர் அமர் மழை கண் பனிவார் எவ்வம் தீர இனிவரின் நன்று மன் வாழி. தோழி! தெறு கதிர் ஈரம் நைத்த நீர் அறு நனந்தலை அழல் மேய்ந்து உண்ட நிழல் மாய் இயவின் வரல் மரத்து அன்ன கவை மருப்பு எழிற் கலை அறல் அவிர்ந்தன்ன தேர் நசை ஓடி புலம்பு வழிப்பட்ட உளமறல் உள்ளமொடு மெய் பிணை பயிரும் மெலிந்து அழிபடர் குரல் அருஞ் சுரம் செல்லுநர் ஆள் செத்து ஓர்க்கும் திரிந்து அறை நெமைய பெரும் புனக் குன்றத்து ஆடு கழை இரு வெதிர் நரலும் கோடு காய் கடற்ற காடு இறந்தோரே. தோழி! வாழ்க! குளிர்ந்த குளத்தில் விளைந்த குவளை மலர்கள் மழையைப் பார்த்து மலர்ந்து போல, கண்ணீர் நிறைந்த பெரிய அழகான கண்கள் உடைய தலைவி வருத்தத்தில் இருக்கிறாள். அவளுடைய வருத்தம் தீர காதலர் வந்தால் நல்லது. சுட்டெரிக்கும் வெயில் ஈரத்தை வற்றச் செய்த பாலை நிலத்தில் வெப்பம் தகிக்கும் வறண்ட மரங்களைப் போல கலைமான்கள் இருக்கின்றன. அவை மணல் திட்டில் மின்னும் தேரை எதிர்பார்த்து ஓடுகின்றன. தனிமையால் வாடும் மனதோடு மேயும் பெண் மான்கள் மெலிந்து வருந்துகின்றன. செல்பவர்கள் யாரோ என்று அஞ்சும் மான் கூட்டங்கள் பெரிய மூங்கில்கள் உள்ள மலைப்பகுதியில் காய்ந்த மூங்கில்கள் காற்றில் சத்தம் செய்யும் கொடுமையான பாதையில் காதலர் சென்றார். தலைவி ஒருத்தி தன் தோழியிடம் காதலன் பிரிவால் வாடுகிறாள். குளிர்ச்சி பொருந்திய குளத்தில் மலர்ந்த குவளை மலர் போலவும் மழை பெய்த பின் நீர் நிறைந்த பெரிய குளம் போலவும் அவளது கண்கள் உள்ளன. சூரிய வெப்பத்தால் காய்ந்து போன காட்டில் நிழலுக்காக ஏங்கும் கலைமானைப் போல தலைவியின் மனம் வாடுகிறது. காதலன் விரைவில் வந்தால் அவளது துன்பம் நீங்கும் என்று தோழியிடம் கூறுகிறாள். அவன் மூங்கில்கள் ஓசை எழுப்பும் பாலை நிலத்தைக் கடந்து சென்றுள்ளான்.